வணக்கம், நான் ஜெர்மன்லேருந்து Sivakumar. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து ஒரு காலை சாப்பாடு சாப்பிடக்கூடிய ரொட்டி. இந்த ரொட்டி வந்து ஊருக்குள்ள நீங்கள் கொத்து ரொட்டிக்கு பாவிப்பீங்க. இந்த ரொட்டி நீங்கள் ஒரு காலம் சாப்பிட்டுருக்க மாட்டீங்கள். அப்படியான ஒரு தமிழாக்களும் இந்த ரொட்டி செய்திருக்க மாட்டீங்க. இப்போ அந்த ரொட்டி எப்படி செய்கிறது, என்ன மாதிரி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் 1 கிலோ நார்மல் மா, கொஞ்சம் 30 கிராம் பக் பவுடர், அதாவது பேக்கிங் பவுடர், மற்றது 400 மில்லி லிட்டர் தண்ணி, மற்ற ஒரு கொஞ்சம் எண்ணெய் தேவை. அவ்வளோதான் தேவை. பாருங்கள், செய்முறையை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் அப்ப நேரம் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தேவையான பொருட்கள் 1 கிலோ மா, அப்புறம் வந்து ஒரு கொஞ்சம் உப்பு, ஒரு 2 கரண்டி உப்பு, ஒரு 30 கிராம் பேக்கிங் பவுடர், அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் வேணும். எண்ணெய் அப்புறம் தான் தேவை. அதாவது 400 மில்லி லிட்டர் தண்ணி. இப்போ குழைக்கிற முறையை பார்ப்போம். இப்போ 1 கிலோ மா, அதுக்குள்ள கொஞ்சம் உப்பு போடுறீங்க, கொஞ்சம் 30 கிராம் பேக்கிங் பவுடர். இப்போ இதை நல்லா கலக்குறீங்க. இப்போ நான் 400 மில்லி லிட்டர் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கிளாஸை விடுவோம். இப்போ இதில் அரை கிளாஸை விட்டு வச்சுட்டு கொஞ்சம் வச்சிருப்போம். அப்புறம் வேணுமெண்டா கொஞ்சம் கூட விடலாம். இப்போ இந்த மிச்ச தண்ணியையும் விடுவோம். 2 கிளாஸில் நான் 400 மில்லி வாட்டர் தண்ணி தேவை. இப்போ கையால் குழைப்போம்.
பாருங்க, இப்போ 400 மில்லி தண்ணி விட்டு நான் 1 கிலோவுக்கு மாக்கு கணக்காக வந்துட்டுது. ரொட்டி நீங்கள் எப்படி வீட்டை ரொட்டி குழைப்பீங்களோ அப்படி வந்துட்டுது. இந்த மா குழைக்க நான் இந்த க்ளவுஸ் போட்டு செய்ய இயலாது, இப்படித்தான் செய்யலாம். கையால் தான் குழைக்கலாம், ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் வீடு வழியாக கையால் தான் குழைப்பீங்க. எல்லாத்துக்கும் ஹேண்ட்ஸு அதாவது க்ளவுஸ் போட்டு செய்ய இயலாது. சில சாமான்கள் க்ளவுஸ் போடாமல் தான் செய்யணும். இப்போ என்ன செய்யறீங்கன்னா, இப்போ இது நான் எல்லாம் சுத்தமாக்கி வச்சிருக்கிறேன் இந்த பிரெட். இப்போ நல்லா மசிச்சு குழைக்கிறீங்க. சில பேர் இந்த ரொட்டி சுடுவினம் கொத்து ரொட்டி கடிக்கிற மாதிரி ஒரு 2 மணித்தியாலம் உருட்டி வச்சு 3 மணித்தியாலம் உரித்து எண்ணெய் எல்லாம் விட்டு அப்படி விசுக்குவினம். அந்த விசுக்களெல்லாம் நீங்கள் விசுக்க தேவையில்லை. பாருங்க என்ன மாதிரி செய்கிறேன். ஒரு தமிழாக்களும் இது செய்திருக்க மாட்டேங்க. நான் பாருங்க, இப்படி குழைச்சோன்னே இப்படி டைக் வந்துட்டுது. இப்போ என்ன செய்யுங்கண்டா, இதை நீங்கள் இந்த பாத்திரத்தில் திரும்ப மூடி ஒரு அரை மணித்தியாலம் இந்த பிளாஸ்டிக்கால் மூடி வைங்க. ஒரு அரை மணித்தியாலம். அரை மணித்தியாலம் வச்சுட்டு அப்புறம் ஒரு அரை மணித்தியாலத்தால் எடுத்து இன்னொருக்கா டைக்கை கினேட்டன் பண்ணுங்க. அதாவது திரும்ப இருக்கா படிவரைக்கு அடித்து குழைக்கணும். அரை மணித்தியாலம் ஆச்சு. இப்போ இதை திறந்து எடுத்துட்டு இப்போ பாருங்க இப்படி இருக்குது. இன்னொருக்கா நல்லா குழையுங்க, நல்லா அடித்து குழையுங்க. நல்லா பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ இதை குழைச்சிட்டு இன்னொருக்கா அந்த பிளாஸ்டிக் புளியனால் அரை மணித்தியாலம் வைங்க. என்னன்னு சொல்லுவாங்களா, அந்த குவேலை சொல்லுவாங்க. கொஞ்சம் பாருங்க இப்படி இருக்குது டைப். அது அம்மா இப்படி இருக்குது. இப்போ என்ன செய்யுங்கன்னா, இப்படியே இந்த பிளாஸ்டிக் புளியினால் சுற்றி இன்னொரு அரை மணித்தியாலம் வச்சுட்டு உங்களோட வேறு வேலையை பாருங்கள். பார்த்துட்டு புறா மிச்சத்தை திரும்ப காட்டுறேன் என்ன மாதிரி செய்கிறாங்க. இப்போ இன்னொரு அரை மணித்தியாலம் இருக்கட்டும். இப்படியே மணித்தியாலம் ஆயிடுச்சது. இப்போ என்ன செய்ய வேண்டாம், திரும்ப இருக்கா குழைப்போம். இது சிம்பிள் வேலை. நீங்கள் வேலை செய்யல பக்கத்தில் செய்து செய்து வச்சுட்டு செய்யலாம். என்ன இது உங்களுக்கு குழந்தைகளுக்கு இது பிடிக்கும். அப்படியே நூடுல் மாதிரி இருக்கும் உள்ளுக்கு பாருங்கள். நான் செய்த அப்புறம் பாருங்கள். இது நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு தமிழாக்களும் இந்த ரொட்டி செய்திருக்க மாட்டேன். இப்படி உருட்டி வச்சுட்டு என்ன செய்யுங்கண்டா, ஒரு 8 துண்டாக வெட்டுறீங்க. பார்த்தீங்களா? இப்படி வெட்டிட்டு இப்படி சாஃப்டாக இருக்குது. இப்படி உருட்டி வைங்க ஒரு சைட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் உருட்டி உருட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இதில் 1 கிலோ மாவில் 8 சொல்லலாம். இதை மூடிட்டு இப்போ என்ன செய்வோம், ஒன்று ரெண்டு அடுத்து இப்போ கொஞ்சம் மாற்றுவிட்டு இது வந்து ரொம்ப ஈஸி செய்கிறது. இப்படி ரெண்டு அரையும் நல்லா மெல்லிசா உருட்டுறீங்க. இது நல்ல ஈஸியாக செய்யலாம். என்னது பாருங்க, இது நீங்கள் நினைப்பீங்க நாங்கள் எங்கட தமிழாக்கள் ரொட்டி மாதிரி என்று. இந்த ரொட்டி நீங்கள் ஒரு கலம் சுட்டிருக்க மாட்டீங்க. ஸோ இப்போ என்ன செய்கிறீங்கன்னா, இப்படி ஒரு உருட்டி வெட்டுறதை ஒன்று எடுக்கிறீங்க. இதால் இப்படி வெட்டுறீங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். என்ன எடுத்து நார்மல் எண்ணெய் எடுத்து இதில் பூசுறீங்க. ஸோ எண்ணெயை பூசி போட்டு இப்போ என்ன செய்கிறீங்கன்னா இதை எல்லாத்தையும் உண்டாக்குறீங்க.
இப்படி உண்டாக்கிட்டு பார்த்தீங்களா, இப்படி உண்டாக்கிட்டு இப்படி மடித்து வச்சு விடுங்க. இப்போ நான் பிறகு என்ன செய்கிறது பாருங்க. மாவு இப்படி குழச்சி வச்சிருக்குதுமா. இப்போ எல்லாத்தையும் வெட்டி வடிவாக மடித்து வச்சிருக்கு. இப்போ இதை நாங்கள் ஒரு 15 நிமிஷம் ஊற, என்னென்னு சொல்கிறது, 15 நிமிஷம் வைப்போம். 15 நிமிஷம் வச்சுட்டு இந்த போலியினால் மூடிட்டு திரும்ப 15 நிமிஷத்தால் நாங்கள் என்ன மாதிரி சுடுறோன்னு காட்டுறோம். இப்படி நீங்கள் போய்ட்டு செய்து பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இப்படி எல்லாம் சுட்டி வச்சாச்சு. இப்போ இனி என்ன மாதிரி நாங்கள் மிச்ச வேலை செய்கிறோன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாவை இப்படி எடுக்கிறீங்க, இப்படி எடுத்துட்டு இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இழுக்கிறீங்க. பாருங்க, இப்படி இப்படி கொஞ்சம் இழுக்கிறீங்க. பாருங்க, இழுத்து போட்டு இப்போ இந்த கையில் இப்படி வச்சு கையில் இப்படி வச்சு இப்படி சுற்றுறீங்க.
And do you see you got me falling in more times than I can get out? Down in the deep of my mind,
பாருங்க, இப்படி வச்சுட்டு இன்னொரு 15 நிமிஷம் ஊற விடுங்க. இந்த ஊற விடுறதுன்னா 15 நிமிஷம் இந்த போலியினால் மூடி கொஞ்சம் அமைதியாக வச்சுருக்காங்க. என்னென்னு சொல்கிறது தமிழில் தெரியல. ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். 15 நிமிஷத்தால் ஒரு சோஸ் பேண்ட் எடுத்து அதில் சோஸ் பேண்ட் எடுங்க. ஒரு அடுப்பை கொஞ்சம் சின்ன வால்யூமில் வச்சு குறைஞ்ச டெம்பரேச்சரில் வச்சு இந்த ரொட்டியை சுடுங்க. பாருங்க, இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெயை இப்படி பூசுங்க. புரச்சால் இப்படி பூசிட்டு, ஏண்டா முதல் ரொட்டிலேயே எண்ணெய் இருக்குது. இந்த ரொட்டி நீங்கள் ஒரு காலம் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நான் முதல் சொன்ன மாதிரி நான் எப்போ என்ன செய்தாலும் வித்தியாசமாக தான் செய்வேன். பாருங்க, அப்படி 2-3 நேரம் பிரட்டி பிரட்டி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, ரொட்டி சுட்டு முடிஞ்சுது. எவ்வளோ வடிவாக இருக்குது. இது நீங்கள் வீட்டை செய்து பாருங்கள், எப்படி நல்ல சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கட ரொட்டிகளை விட இன்னும் சுவை கூடவாக இருக்குது. என்ன பாருங்கள், இப்போ இருக்கா நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. சரி, இப்போ வந்து இந்த ரொட்டி சுட்டாச்சு. பாருங்கள் எப்படி வடிவாக இருக்காண்டு பாருங்கள், இப்படி இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ வந்து சாப்பிட்டு பாருங்க, பார்ப்போம். பாருங்க பாருங்க, இப்போ பாருங்க எப்படி இருக்காண்டு பாருங்க. அப்படியே பிக்க பிக்க நூறு மாதிரி வரும். அப்படியே எங்களோட பீச் ரொட்டி தான் என்ன பார்த்தீங்களா, இப்படி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்ப நேரம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இப்போ நல்ல வடிவாக சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல நூடுல்ஸ் மாதிரி பிக்க பிக்க இந்த கொத்து ரொட்டிக்கு இதில் நீங்கள் கொத்து ரொட்டியும் செய்யலாம், இது சும்மாவே சாப்பிடலாம். நல்லா இருக்கும். இதோட ஒரு கோலாக குடித்தா இதுக்கு ஒரு சம்பளம் அடிச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். Okay, pros.